சரி.
விக்னேஸ்வரன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது.
விக்னேஸ்வரன். ஆமாய்யா.
அது என்ன? அது இப்போ எவனா மடையன் கூட கேட்க மாட்டான், ஆனால் பிள்ளையார் கேட்டிருக்கிறாரு.
கேட்டிருக்காரு.
இல்லை, என் பொண்ணு எனக்கு வந்து கல்யாணம் பண்ணீங்கன்னா எனக்கு அம்மா மாதிரி அழகாக இருக்கணும் பொண்டாட்டி, இல்லைன்னா எனக்கு கல்யாணம் வேணான்னு கோச்சின்னு போய் கொளத்தங்கரையில் உட்காந்துட்டாரோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
எவனா கேட்பானா?
ஏன் கேட்பான், கேட்க.
என் அம்மா மாதிரி ஓடணும், கல்யாணம் பொண்ணு மாதிரி ஓடணும் தானே கேட்பான்.
அழகாக இருக்கணும், சொத்து சுகத்தோடு இருக்கணும்.
இருக்கணும், நிறைய பணம் இருக்கணும்னு இப்போ கேட்டுங்கிறான்.
ஆமாம்,
முன்னெல்லாம் நல்ல பொண்ணு இருந்தால் போதும்னா, இப்போ நிறைய பணம் இருந்தால் தான் கட்டிக்கிறேன்றான். ஆனால் எந்த புள்ளையாவது எங்கள் அம்மா மாதிரி எனக்கு பொண்டாட்டி ஓடணும்னு சொல்லுவானா?
இல்லை
ஆனால் இருந்தாலும் சொன்னானே, எவ்வளோ பைத்தியக்காரன் பாரு.
புரியலையா, அது என்ன அர்த்தம் புரியலையா.
அது ஒன்றும் அர்த்தம் கிடையாது. கீழே இருக்கும்போது அது புள்ளையாரு, மேலே இருக்கும்போது அது சிவமாக மாறி போகுது.
ஓ
அப்போ சிவமாக மாறும்போது சக்தி தான் பொண்டாட்டி அங்கே
ஓ, விநாயகர் சிவமா வர்றாரு.
சிவ. அதனால தான் விக்னே ஈஸ்வரன்றத, அதுதான் ஈஸ்வரனா மாறுது.
ஓ ஈஸ்வரன்.
இங்கே விநாயகமாக இருக்குது.